இட்லி, தோசை, சப்பாத்தி இது மூணுத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான ஒரு உங்களுக்கு கடையில் இது. நல்லா இட்லியை வச்சு இதை மாதிரி நிறைய ஃபுல்லாக ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. செய்யறதுக்கு பாசிப்பருப்பு தேவை. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பாசிப்பருப்பு கூடவே நான் இன்றைக்கி நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். அதில் தண்ணி சேர்த்து கழுவி தண்ணி சேர்த்துட்டு இதில் மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 2 உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் ஒன்று, பெரிய சைஸ் ஒன்று, இந்த 2 உருளைக்கிழங்கு கீரி தான் நான் போட்டிருக்கேன். சின்ன உருளைக்கிழங்குல லேட்டாக கீரியும் இது ரெண்டாக கட் பண்ணியும் போட்டிருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா பாசிப்பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். அதிலே பாசிப்பருப்புலேயே கொஞ்சம் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு நான் ஒரு 15லேருந்து 20 பல்ட்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், தட்டி வச்சுக்கலாம். கார தேவையான பச்சை மிளகா, இதை மிக்ஸி ஜார் சேர்த்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதை வந்து குறை நைஸாக அரைக்கக்கூடாது. வெந்துருச்சுது. இப்போ உருளைக்கிழங்கை நம்ம தனியாக நம்ம எடுத்து தோல் உரித்து மசிச்சு வச்சுக்கலாம். பல்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது இப்போ வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். வாணலில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் ஹீட்டான பிறகு சோம்பு தாளிங்க, அதுதான் நல்லாயிருக்கும். பெருஞ்சீரகம் சோம்பு தாளித்த பிறகு கொஞ்சம் பொரியட்டும். செவந்த பிறகு இடித்து வச்சுருக்க பூண்டு ரொம்ப நைஸாக வேணால் கொஞ்சம் தட்டி வண்டி எடுத்துகிற போதும். கருவேப்பில்லை கூடவே நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், தக்காளி. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இதுக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 20லேருந்து 30 வெங்காயம் கிட்ட எடுத்து வச்சுருக்கேன் நான். அந்த நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி தான் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளியும் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப கூலாக மசிக்காதீங்க. நல்லா வெங்காயம் தக்காளிலாம் வெந்த பிறகு, நல்லா வதங்கின பிறகு நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தேவையான மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் என் காரத்துக்கு ஒரு 6 மிளகா சேர்த்துருக்கேன் நான். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் வந்து பச்சை மிளகா கூட தான் சேர்க்கணும். வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் அதில். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் ரொம்ப நைஸாக மசிச்சுக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக மசிச்சிருக்கேன். எனக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு அதை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி, உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த சேர்த்து. ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. இது கொஞ்சம் தண்ணியாக இட்லி மேல் நிறைய ஊற்றி சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ ரொம்ப கட்டியாக இருக்குது குவான்டிட்டி வைக்கிறதுக்கு. குவான்டிட்டி வந்து ரொம்ப அதிகமாக வரும். இது நம்ம நார்மல் பருப்பு சாம்பார்லாம் வைக்கிறத விட பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப திக்காக இருக்கும், நிறையா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், பார்க்கவே ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்கும் இது.
கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினா தழையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கொதி வச்சா போதும், ரொம்ப நேரம் இது கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு கொதி தானே ஆஃப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா மல்லிப்பூ மாதிரி இட்லியை வச்சு அது மேலே ஃபுல்லாக மொண்டு ஊற்றணும். நிறையா ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறையா ஊற்றி பாருங்கள், நான் எவ்வளோ ஊற்றுறேன்னு. இதை மாதிரி சாப்பிடும்போது தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது சேர்த்துட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் வித்தியாசமாக ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.